பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் அவங்களுடைய கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதா தளமும் நிதிஷ்குமார் தலைமையில் எப்படி ஜெயிச்சாங்கன்னு தெரியும். ஏதோ ஆனால் ஜெயிச்சிட்டாங்க. அதை பற்றி என் கருத்து முன்னாடி சொல்லியிருக்கேன். ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து அப்படியே இந்தியா ஃபுல்லாக வரும், ஜ பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய ஆதரவாக இருக்கும், இந்தியா ஃபுல்லாக ஆதிக்கம் பண்ண போகிறோம், அதெல்லாம் சும்மா. நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அத்வானி தலைமையில் பிஜேபி தொண்ணூத்தோரு இடம், ஐக்கிய ஜனதாதளம் நூற்றி பதினஞ்சு இடம், ரெண்டு இரநூத்தி ஆறு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ செலவு பண்ணி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அப்போ அந்த எலெக்ஷனில் நான் சொன்னேன், மோடி அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு வெளியே அனுப்பிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க மோடி அவங்க குஜராத் முதலமைச்சராக இருந்து கொடுத்த வெள்ள வெள்ள நிவாரணத்துக்காக ரெண்டாயிரத்தி எட்டில் கொடுத்த வெள்ள நிவாரண நிதியை கூட திரும்பி கொடுத்துட்டு அந்த பீகாருக்குள்ளேயே நீ நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அமோக வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தில் ஐக்கிய ஜனதா தளம் அந்த சமயத்தில் சரத்பவார் தலைமையில் இருந்தது, நிதிஷ்குமார் இருந்தார், அவங்களாம் அந்த பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. அதோடு இது மோசமான வெற்றி தான். காங்கிரஸும் அப்போ இருபத்தி ரெண்டு இடத்துல ராஜ லல்லு யாதவ் அப்போ இருபத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சார். இப்போ இரு இருபத்தி நாலு இடத்துல, ரெண்டு இடம் அதிகம் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் காங்கிரஸ் அந்த சமயம் மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் கூட நாலு இடத்துல தான் எம்எல்ஏ இடத்துல ஜெய் எம்எல்ஏ இடத்துல எம்எல்ஏ ஜெயித்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தில். இப்போ ஆறு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த இது இப்போ பெற்ற வெற்றி பெரிய மகத்தான வெற்றி மாதிரி மாதிரியும் இது மாதிரி தேர்தல் கமிஷனையோ இல்லை பணப்பலத்தையோ இல்லை அதிகார துஷ்பிரயோகமோ பண்ணி சில ஜாதி கட்சி கூட தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் இது அதிமுக, பாமக, தேமுதிமுக, விசிகா கூட எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு அப்படியே ஜெயிச்சிடலான்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அதில் நிறைய பேர் எல்லாம் அப்படியே இப்போல்லாம் என்னென்னா, ஒரு ஜாதி அதிகார துஷ்பிரயோகம், பணத்தை சா சுருட்டிடணும், அதான் இப்போ அரசியல். அது ஒரு போராட்டம். ஆனால் ஒரு ஒரு கட்சியும் நல்லவன் இருக்கான். நான் சொல்லியிருக்கேன், இப்போ இந்த இந்த எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி யாரை கட்சியிலேருந்து நீக்கியிருக்குன்னா, பாட்னாவில் ஆர்கே சிங், ராஜ்குமார் சிங்னு ரெண்டு வருஷம் ரெண்டு தடவை எம் எம்பியாக இருந்தவர் போன எலெக்ஷனில் தோத்துட்டார், ஐஏஎஸ் அதிகாரி, அவரை கட்சியிலேருந்து தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி பீகார்லேருந்து வந்த அரசியல்வாதி யஸ்வந்த் சிங்கா வாஜ் ஐஏஎஸ் அதிகாரி தான், வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர், அவரும் பிஜேபி முதல்ல போயிட்டார். ஸோ இது மாதிரி பிஜேபியிலே நல்லவங்களாம் நிறையா ஒதுங்கியிருக்காங்க. ஆனால் இவனுங்க வந்து கொள்ளடிக்கணும் வச்சுட்டு தூள் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதான் சொன்ன மதம், சாதி, பணம், அதிகார துஷ்பிரயோகம் துஷ்பிரயோகம். இதனால் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆ எப்படியோ பாரதிய ஜனதா கட்சி கூட வச்சுட்டா தேர்தல் கமிஷன் நமக்கு சாதகமாக இருக்கும், பணம் நிறையா வரும், ஜாதி கட்சியெலாம் ஒன்றா சேர்ந்துட்டா நம்ம அப்படியே கூட்டணி வந்துடுவோம், அப்படியே பழனிசாமி முதலமைச்சராக வந்துடுவார், இதெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஆடாதீங்க. நிறைய பேர் என்ன சொல்ல போனால், சில அதிமுக ரொம்ப மதமே மதம் மமதையில் ஆடுறான். ரொம்ப திமிரு பிடிச்சி ஆட ஆடாதீங்க. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக வரப்போகிறது கிடையாது. மூன்றாவது சக்தி, அதாவது இப்போ கடலூர் மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. ஒரே ஒரு ஆனால் திமுக தோக்க சான்ஸ். எப்படின்னா, ஒரு த திமுக ஜெயிக்க ஒரு சில இடங்களில் தோக்கலாம், ஆனால் அதிமுக ஜெயிக்காது அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு மூன்றாவது அணி உருவாகும், வலிமையான மூன்றாவது அணி. அது தாவேக்காவாக இருக்கலாம், வேற ஒருத்தவங்க தலைமையில் இருக்கலாம். ஆனால் மூன்றாவது அணி ஒரு வலிமையான அணி உருவாக போகுது. திமுகவுக்கு இப்போ சாதகம்தான். ஆனால் சில எம்எல்ஏக்கள், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் அவங்க திரும்ப போட்டியிட வச்சா அந்த இடத்துல அவனுக்கு தோல்வி அடைவானுங்க. ஆனால் அது வந்து அதிமுக சாதகமாக இருக்காது, மூன்றாவது அணிக்கு சாதகமாக இருக்கும். அது தவேக்காவாக இருக்கலாம், இல்லை வேறு யாராச்சும் ஒருத்தவங்க உருவாக்குற அணியாக இருக்கலாம். அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில், சிதம்பரம் மாவட்டத்தில் உதாரணத்துக்கு எல்லா தொகுதியும் திமுக ஜெயிக்கணும்னா நல்ல வேட்பாளர்களை அவங்க போட்டியிட தேர்ந்தெடுக்கணும். அப்படி இல்லைன்னா அது திமுக ரெண்டு மூணு இடத்துல தோக்கலாம், இந்த ரெண்டு மூணு மாவட்டத்தில், இல்லை அதிகமாக கூட தோக்கலாம். ஆனால் அது வந்து அதிமுக வராது, மூன்றாவது அணிக்கு போய் சேரும். இப்போ நான் வந்து ச செங்கோட்டையனை ஆதரிச்சுட்டு வரேன். அது செங்கோட்டைன்ற ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்காக, அது செங்கோட்டையன் எதுக்காக நிற்கிறார், எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறான்ற மட்டும் இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்த எவ்வளோ அரசியல்வாதிகளாம் இருக்காங்க. ஆனால் அவர் எந்த வேல்யூஸ், எதுக்காக, எந்த எந்த அடிப்படை உரிமைக்காக, கொள்கைக்காக நின்றார், அதை நினச்சி பார்க்குறேன். அது வந்து கட்சிக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய பேர் சொல்லலாம், இவன் முட்டாள்தனமாக செங்கோட்டையன் ஆதரிக்கிறான், இவன் காலி, நம்ம வந்து அண்ணாதி இனிமேல் நம்ம தொந்தரவு இல்லைன்னு சில பேர் கற்பனை பண்ணியிருக்கலாம். கடலூர் மாவட்டத்துலேயும் விழுப்புரம் இல்லை பொதுவாக அதிமுகவில் அப்படிலாம் கிடையாது. எனக்கும் ஓரளவு அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தேர போகிறது கிடையாது. பழனிசாமி வச்சுக்கிட்டு நீங்கள் நிச்சயமாக தேர போகிறது கிடையாது தேர போகிறது கிடையாது. நான் சொல்கிற மாதிரி அதிமுக, பாஜக, பாமக, விசிக, தேமுதிக, ஈவன் தமிழக வெற்றி கழகம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு கட்சிகள் சேர்ந்து அஞ்சாறு கட்சிகள் சேர்ந்து கூட்டணி வச்சா கூட அதிமுக ஆட்சி வராது. ஏன்னா இந்த கூட்டணி வச்சா ஃபஸ்ட்டு அதிமுகவுக்கு தனி மெஜாரிட்டி வரப்போகிறது கிடையாது. கூட்டணி கட்சிலாம் என்ன செய்வான்? இப்போ பாமக, தேமுதிமுக இல்லை விசிகா பாஜகலாம் நீங்கள் அதிமுகலேருந்து எவனா அந்த முதலமைச்சர் அவர் தான் கற்பனை பண்ணியிருக்கான்ல, தூவிடு மிதிச்சிருவானுங்க. தனிப்பெரும்பான்மை வந்தால் தான் அதிமுகவுக்கு ஆட்சின்ற எதிர்காலம். சில பேர் சொல்கிறாங்க, இந்த தேர்தல் வரைக்கும் பாருங்கள், பழனிசாமி வச்சுட்டு பாருங்க. பழனிசாமி வச்சுட்டு பார்க்க வேண்டியதில்லை, அது முடிஞ்சு போச்சு. பழனிசாமி தொடர்ந்து வந்தாலே முடிஞ்சு போச்சு. இன்னொன்று சொல்கிறேன், பர்சனல் என்னுடைய சொந்த இதில் பழனிசாமி போன்றவனையோ இல்லை அமித்ஷா மோடி போன்றவங்களோ நான் நிச்சயமாக ஆதரிக்க போவதில்லை. என்ன சொல்லப்போனால் எதிர்த்து தான் செய்வேன். அது ஒரு தெளிவாக இருக்குது. அது வந்து என்னுடைய தார்மீக கடமை. நாளைக்கு இதே செங்கோட்டையன் கூட சேர்ந்துக்கிட்டு நான் பழனிசாமி தலைமையில் போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நான் பழனிசாமிக்கு எதிர்பார்ப்பேன். அந்த பழனிசாமி தனி அந்த தீய சக்தி, அது மாதிரி சக்திகள் வளரக்கூடாது. அதனால் மக்களுக்கோ கட்சிக்கோ வேறு யாருக்குமோ பிரயோஜனம் கிடையாது. அதான் என்னுடைய தெளிவான முடிவு. காலம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் அதிமுககாரனுங்களை ரொம்ப ஆடாதீங்க. உங்கள் கட்சி திரும்ப ஆட்சிக்கு வர நிலைமையில இல்லை. இன்னும் எதிர்கட்சியாக வருதான்னு பார்ப்போம். முப்பது சீட்டை தாண்டிங்களான்னு பார்ப்போம். அதே நான் ரொம்ப லிபரலாக கொடுக்குறேன். உங்கள் கட்சி இப்போ இருக்கிற எம்எல்ஏவில் அறுபத்தஞ்சு பேரோ அறுபது பேரோ இருக்கீங்க, அதில் பத்து பேர் கூட தேர மாட்டான். பழனிசாமி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த கூட்டணி வச்சாலும் எந்த பணத்தை செலவு பண்ணாலும் பத்து பேர் கூட தர மாட்டான். இப்போ ராஜேந்திர பாலாஜி வளர்றான். அவன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏ வந்துட்டு போன எலெக்ஷன் ஜெயிக்கிறது கூட துப்பு இல்லை. இன்னும் அந்த திமிரு மமதை அடங்கலை. இவெல்லாம் கற்பனை பண்ணுறான், அதாவது மக்கள் முட்டாளு, கூட்டணி வச்சா பணத்தை வச்சுக்கிட்டு அதே அது துஷ்பிரயோகம் பண்ணி இல்லை இந்த எஸ்ஐஆர் இந்த வாக்காளர் திருத்தம் திரு அப்படிலாம் சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்குறாங்க. வாக்காளர் திருத்தம் வந்து திமுக மட்டும் பாதிக்காது, எல்லாரையும் பாதிக்கும். யார் எங்கே பாதிக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏன் அதனால் அது வந்து இந்த எஸ்ஐஆர்ன்றது வந்து திமுக மட்டும் தான் பாதிப்புன்னு நினைக்காதீங்க, உங்கள் எல்லாருக்குமே பாதிப்பு தான். அதில் எந்த மாதம் எந்த விதமான சந்தேகமும் வேணாம். அதிமுககாரங்க இங்கே ஒன்றும் ஜெயலலிதா இல்லை உங்களுக்கு தலைமையில் திரும்ப ஜெயிச்சு கொடுத்த உடனே நீங்கள் எல்லாம் ஆடுறதுக்கு பரிதாபம் நிலையில் பரிதாபமான நிலைமையில் இருக்கீங்க. உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், திமிரு பிடிச்சி ஆடாதீங்க. ஏதோ இந்த ஃபேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இதில் திமிரா எழுதிட்டா கிழிச்சலான்னு பார்க்காதீங்க. பிரசாத் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்களா அவன் நிலைமை என்னன்னு? ஒரு மயிரும் கிடையாது. இந்த கம்ப்யூட்டரில் எழுதுகிறவன், தொழில்நுட்ப பிரிவு, இவனுங்களாம் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத முட்டா பசங்க. சும்மா ஏதோ காசு கொடுத்தா அதுக்கு மாரடிச்சிட்டு போகிறவனுங்க. நாலு பேரை திட்டி அவனுக்கு பெரிய மனுஷன் போய் கற்பனை பண்ணுறது. இந்த நாய்களை எவனும் சீன்றது கூட கிடையாது. எதுக்கும் அருகதை இல்லாதவனுங்க தான் இந்த தொழில்நுட்ப பிரிவில் உட்காந்துட்டு கதை விட்டுட்டு இருக்கிறானுங்க. அந்த திறமையை சரியாக பயன்படுத்தி தொழில்நுட்ப பிரிவுனாக்க நீங்கள் பாட்டும் சும்மா நாலு எழுதி எழுதி கண்ணப்பண்ணு திட்டுறது கிடையாது. உங்கள் தலைவர் என்ன சொல்கிறாங்க, உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கட்சியோட செய்தி என்ன மக்களுக்கு, அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அது மாதிரி ஒரு பாசிட்டிவான அணுகுமுறை இருந்தால் தான் உங்களுக்கு ச என்ன செய்யும், ஆதரவு கூடும். ஆதரவு கூட வைக்கிறது தான் கட்சியை வலிமையாக்குறது தான் உங்கள் நோக்கம். தவிர சும்மா இருக்கிறவங்களாம் கண்ணா முன்னாடி திட்டிகிட்டு இருந்தாக்கா அது இந்த ஜாதி கட்சியில் திட்டானு இல்லை, ஒருத்தன் ஒருத்தவன் காரி துப்பிக்கிறான்ல, அது மாதிரி போயிட்டு இப்போ ஜாதி கட்சியோட மோசமான நிலைமை போயிடுவான் அதிமுக. அதிமுக எந்த கட்சியில் இருந்தாலும் அப்படி தான். இப்போ திமுகவில் வந்து ஒரு சில பேர் திட்டிகிட்டு இருந்தால் கூட அவங்க வந்து தேர்தல் பணியை கிராம கிராமம் போய் ஒழுங்காக செய்கிறானுங்க. பூத் கமிட்டிலேருந்து எல்லாம் ஒழுங்காக போட்டு செய்கிறாங்க. அவங்களுடைய அணுகுமுறையே வேறு மாதிரி இருக்குது. அதிமுக அணுகுமுறை என்னென்னா, பெரிய அதி மேதாவி மேதாவி மாதிரியும் நீங்கள் அப்படியே ரெட்டையிலை காட்டிட்டா எல்லாம் ஓட்டு போட்டுருவோன்னு கற்பனை பண்ணாதீங்க. ரெட்டலைக்காக ஓட்டு போடுறவங்களாம் இன்றைக்கி அஞ்சு பர்சன்ட் கூட இல்லை. எம்ஜிஆர் இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போ இருந்தவங்களாம் இப்போ எண்ப இப்போ செங்கோட்டையன் வயசு எழுபத்தெட்டு வயசு, எத்தனை பேர் உயிராக இருக்காங்க? ரெட்டை இலைக்காக கண்ணை மூடின்னு ஓட்டு போடுறவன் அஞ்சு பர்சன்டேஜ் மே அதிகபட்சம் பத்து பர்சன்ட் இருக்கலாம், நிச்சயமாக அஞ்சு பர்சன்ட் இருக்கும். அதனால் கற்பனையில் ஆடாதீங்க. அதிமுக நிறைய மாற வேண்டியிருக்கு, நல்ல வேட்பாளர் தேவைன்னு இருக்குது. இதுக்கு முன்னே ஜெயலலிதா இருக்கும்போது எல்லாம் ஜெயிச்சப்ப எல்லா எல்லாத்தையும் ராஜ்யசபாவிலேருந்து லோக்சபா, எம்எல்ஏ, உள்ளாட்சி மன்றம், நகராட்சி எல்லாத்துலேயும் ஆள் தேவைப்படுது. அதனால் கண்டவனும் எம்எல்ஏ ஆனால் எம்பி ஆனால் சேர்மன் ஆனாங்க. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. நான் நிறைய பேரை பற்றி நிறைய பேரை பற்றி இப்போ அதிமுக இருக்கிறவங்கள பேச வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய அயோக்கியனுங்க உருவாக்கப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் தான் அதிமுகவில். அதெல்லாம் சரி சரி சமயத்தில் தான் அவங்க ஜெயலலிதா உயிர் போயிட்டுது. பரவாயில்ல, காலம் நிறைய பேர் வடிகட்டிட்டுது. இன்னும் நிறைய பேர் நிச்சயமாக வடிகட்டப்படுவீங்க. அதனால் திமிரு பிடிச்சி ஆடாதீங்க. நிறைய பேருக்கு உங்கள் காலம் முடிஞ்சு போச்சு. ஒழுங்காக உழைங்க, கட்சியில் கொள்கையில் ஈடுபாடு இருந்தால் உழைங்க. இல்லைன்னா அவன் அவங்க வீட்டுக்கு போய் அவன் குடும்பத்தை பாருங்கள். அதை விட்டுட்டு வீட்டில் புள்ள பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு எங்கள் கட்சி தலைவர் அவன் அமெரிக்காவில் போனார், இல்லை விமானத்தில் போனார், அது பெருமை அடிச்சுக்கிட்டு என் குலதெய்வம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாக்க பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு படிக்கிறதுக்கு புத்தகம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, நல்ல துணி இருக்காது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அந்த பிள்ளைங்களை நீங்கள் எதுவும் ஸ்கூலுக்கு கொண்டு போய் நேரம் ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வரதை நீங்கள் நேரம் வேணும்னு சொ வீண வீணாகும்னு சொல்லிட்டு கண்ட கதைங்க கட்சிக்காரங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக அவங்க குடும்பத்தை பாருங்கள். அதுக்காக அரசியல் பண்ண வேணாம்னு சொல்ல, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அப்புறம் அரசியல் பண்ணுங்கள். முதல் முக்கியத்துவம் உங்கள் குடும்பம். இல்லைன்னா என்ன தெரியும், இப்போ எல்லாம் அறிவுரை சொல்கிறீங்க, இல்லைன்னா என்ன ஆகும்? ஒன்றாகாது. நீங்கள் தான் நடுத்தர நிற்பீங்க, உங்கள் குடும்பம் தான் நடுத்தர நிற்கும். உங்கள் ஜாதியோ உங்கள் ஜாதி கட்சி தலைவரோ இல்லை இவன் அதிமுக தலைவரோ உங்களுக்கு வந்து எவனும் வந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற போகிறது இல்லை. நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தவன், அவ்வளோதான். காசுக்காக மாரடிக்கணும் எவ்வளோ இருக்கிறான். அதனால் முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களை பார்த்துங்க. காலம் வந்து மாறிட்டுது. அவ்வளோ எளிதில் அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வருதுன்னா அதுக்கு நிறைய நீங்கள் மாற்றத்தை உருவாக்கணும். அந்த மாற்றத்தை நீங்கள் இந்த மாதத்தில் உருவாக்கினா தான் உண்டு, டிசம்பருக்குள்ளே. இல்லைன்னா கற்பனை கூட பண்ணாதீங்க. நிறைய பேர் பேசுனதெல்லாம் நல்லா கவனித்து வச்சுருக்கிறேன், ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு பழி வாங்குறதுக்கும் இல்லை, நான் ஒன்றும் கடவுள் இல்லை உங்களுக்கு பழி வாங்குறதுக்கு. சில சமயம் நீங்கள் சொல்கிறது ரைட்டாக கூட இருக்கலாம்ல, அதுக்காக தான் நானே ஒப்பிட்டு பார்க்கறதுக்காக. நம்ம ஏன் அந்த கருத்தை சொன்னோம், இவன் ஏன் அந்த கருத்தை சொன்னான், எப்படி இது முடிஞ்சுது அப்படின்னு அதுலேருந்து எனக்கு கற்றுக்கிறது கூட நிறையா இருக்கும். அதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா சில சமயம் அதெல்லாம் போய் தேடி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் சில இதெல்லாம் என்னுடைய ஒரு லைப்ரரி மாதிரி ஒரு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், என்னுடைய என்னுடைய சொந்த அறிவுக்காக, கற்றுக்கிறதுக்காக. அதனால் அதிமுககாரங்கெல்லாம் நீங்கள், அதிமுககாரங்கள் எல்லா கட்சிக்காரனும் முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் புள்ளைக்குட்டியை பாருங்கள், நல்ல குடும்பத்தை உருவாக்குங்க, உங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. அதுக்கு மிஞ்சி அப்புறம் அரசியல் பண்ணுங்கள். அரசியல் கட்சியால் எவனுக்கும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. இவன் நான் மந்திரியாக இருக்கிறவன், எம்எல்ஏ இருக்கிறவங்களுக்கே பிரயோஜனம் இருக்காது. நிறைய பேர் வாழ்க்கை அரசியலை நம்பி கொள்ளடிக்கிற வாழ்க்கை, நிறைய பேர் வாழ்க்கை, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். இன்னும் நாலஞ்சு மாதத்தில் மாறப்போகுது. ஒரு புதிய தலைமுறை, ஒரு புதிய அரசியல் இந்தியா ஃபுல்லாக வரப்போகுது. அது வந்து காலந்தாழ்ந்து வருது. அந்த காலம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது. நிறைய பேர் காணாம போக போகிறான் ஆடனவனங்களாம். அது எல்லா கட்சியிலையும். சந்திப்போம் மீண்டும்.